கோடிக்கு கோடி கொஞ்சம் சின்ன பொண்ணு நடைய. அஞ்சு கல்லு மோதிரம்மா அரும்பு வச்ச ரத்தினம்மா. அஞ்சு கல்லு மோதிரம்மா அரும்பு வச்ச ரத்தினம்மா. ஆசாரி மோதிரம்மா சின்ன பொண்ணு நடைய. நான் ஆசைப்பட்டு வாங்கி வந்தேன் சின்ன பொண்ணு நடைய. ஆசாரி மோதிரம்மா சின்ன பொண்ணு நடைய. நான் ஆசைப்பட்டு வாங்கி வந்தேன்.
அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாந்து பார்த்தா ஒண்ணுமில்ல. அண்ணாமலை அண்ணாந்து பார்த்தாலும் ஒண்ணுமில்ல. என்னடா என்னடா என் கிளம்பு, எல்லாரும் ஒத்துமையா ஓட்டிடுவோம். என்னடா என்னடா என் கிளம்பு, எல்லாரும் ஒத்துமையா ஓட்டிடுவோம். ஏதோ ஒரு ஒத்துமையா என்ன
ஓ
நானா போட்டமே மோனே
தம்பி என்னடா?
ஆறா என்ன
டேய் ஓ சொல்றேப்பா,
வா என்ன உன்கிட்ட தான் என்ன, நீ தான் என்ன நல்லா கேட்ப.
சொல்ற சொல்ற.
என்ன என்ன அம்மா வந்து இது இல்லை என்ன, எனக்கு என் வீட்டு ஞாபகம் தீச்சுண்ணா.
ஓ ஆமா. ஓ உன் வீட்டு ஞாபகம் எடுத்துச்சு, பரவாயில்ல.
ஆமா என்ன ஏன்னா என் திருவண்ணாமலை, என் வீடு வந்து திருவண்ணாமலைண்ணா, இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில்.
ஓ ஆமா.
ஆனால் ஏன்னா
ஓ
வீடுலாம் திருவண்ணாமலை தான்.
ஆமா, பெங்களூர்ல.
நான் வேலை செய்து பெங்களூர். பெங்களூர்லண்ணா இந்த பெங்களூர் வேலை செய்கிற மாதிரி அங்கே ஒரு சிநேகன், அங்கே என் ஊர் பக்கத்து ஊருக்காரன்னு எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டான்.
ஆமா ஆமா, உனக்கு ஃப்ரெண்டு, பரவாயில்ல.
ஆமாம், அவன் என்ன பண்ணிட்டேன், நானும் அவனும் மாஞ்சி மாஞ்சி வேலை செய்யணும்.
சரிங்க, என்ன வேலை செய்றீங்க?
சரி ஓ பிடிக்கிற வேலை
என்ன வேலை செய்றீங்க? என்னத்தா ஏதோ ஏதோ மேஸ்திரி மேஸ்திரி அப்படியே நல்லா இருக்கிற வீடு கூட விரிச்சிட்டு போடுவாங்க பாரு, அந்த மேஸ்திரி.
டேய் அதானே பின்ன.
அப்படி ஏன்னா மேஸ்திரி வேலை மேஸ்திரி அப்படி போட்டு மேஸ்திரி வேலையா சேம போட்டு போடுறோம்.
செய்றீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி செய்றீங்க.
அல்ல கையாலே செய்யறாங்க.
இல்லை என் சூத்தான செய்யறான்.
டேய்
ஏதோ அப்படி செஞ்சுட்டே இருக்கும்போது ஏன்னா அவன் பொண்டாட்டி மாசமாகறான்னு
செஞ்சுட்டே இருக்கும்போது ஏன் மண்டாட்டியா?
சொல்றது கேளுண்ணா.
உன் மண்டாட்டி மாசமாகறானே.
என் பொண்டாட்டி மாசமாகறானா 6 மாசம் எனக்கு போன் வந்துக்குது.
ஆமா வந்துக்குது.
இவன் என்ன பண்ண தெரியுமா?
அதானே.
அதே நேரத்தில் அவன் தங்கச்சி கல்யாணம், உன் வீட்டுக்கு போனான் பாரு.
ஆமா
வீட்டுக்கு போய் ஒரே மாசம் அவன் செத்து போட்டான்.
அவன் செத்து போட்டான்.
அவன் செத்து போட்டான்.
பரவாயில்ல.
எனக்கு இந்த நியூஸ் போனில் வந்துச்சு. போனில் வந்த உடனே நான் என்ன சொன்னேன், ஐயா என்னால் வர முடியாது, என் பொண்டாட்டிக்கு இன்னும் 3 மாதம் தான் இருக்குது.
வர முடியாது. அதானே.
ஏன்னா அவன் 6 மாதம் மாசமாகறான், இன்னும் ஒரு 4 மாதம் தான் இருக்குது.
ஆமா போடுறா.
போடுறா எங்கள் தம்பிகிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி அவன் இறந்துன்னு சொன்ன உடனே சரி நம்ம ஃப்ரெண்ட் ஆகிட்டானே அவன் வீட்டுக்கு போகணுமே அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டி எங்கள் அம்மா அனுப்பிச்சு விட்றேன்.
ஆமா. ஆமா. ஓ உங்க பொண்டாட்டி உங்க அம்மா அனுப்பிச்சு விட்றா.
நீ போய் பார்த்துட்டு வாங்கடி அப்படி அனுப்பிச்சு விட்றேன்.
ஆமா
என் பொண்டாட்டி மாசமாகறா பாரு, அவன் ஒண்டியா போகக்கூடாது, அதனால எங்கள் அம்மா போட கூட அனுப்பிச்சு விட்றேன்.
அதானே. கூட அனுப்பிச்சு விட்றா.
என்ன அந்த போன விட்டான போன உடனேண்ணா கீழே போனோம், மேலே அவரை கொடி.
ஓ போன உடனே ஓ அவரு கோடி மேல.
அந்த அவரை கொடி பார்த்தோன்னே என் பொண்டாட்டிக்கு ஆசை ஆச்சு போலக்குது.
எப்படி
என் பொண்டாட்டி என்னன்னு பாடுறா எங்கள் அம்மாட்ட பேச மாட்டா, அதனால பாட்டா பாடுறா.
எப்படி? ஆமா எப்படி?
அடி பாத்தி அடி மாமியத்தை பந்தலில வரக்காடி,
பாத்தியாடி மாமியத்த பந்தலில வரக்காயே.
அடி பாத்தி அடி மாமியத்தை பந்தலில வரக்காடி,
அடி பாத்தியாடி மாமியத்த பந்தலில வரக்காயே.
அடி பந்தலிலே.
தாதையதோதையத்தா.
ஏன்னா இவன் சா வீட்டுக்கு போல போலக்குது எல்லாம்.
ஓ ஆமா
அங்க போய் அந்த அவரைக்காய் மேல ஆசை வச்சுட்டான்.
அதான பின்ன.
ஆனா எங்க அம்மா உணுக்கமா அதை புரிஞ்சுக்கிறாங்க.
அதான.
எங்க அம்மா ரிவிட்டு ஒரு பாட்டு எடுத்து விடுறாங்க பாரு.
எப்படியா?
அடி பொறுத்துக்கடி மருமவள போகும்போது பெருச்சுக்கலாம்,
அடி பருத்துக்கடி மருமகள போகும்போது பருத்திக்கலாம்.
அடி பொறுத்துக்கடி மருமகள போகும்போது பெருச்சுக்கலாம்,
அடி பொறுத்துக்கடி மருமகள போகும்போது பருத்திக்கலாம்.
அடி போகும்போது.
தாதையதோதையதா.
ஏன்னா இவங்க இப்படிலாம் பாண்டு இருந்தா பாரு, அந்த பணத்துக்கு சொந்தக்காரி பக்கத்துல உட்காந்துக்கிறா.
ஓ ஆமா அதானே.
இவன் நான் நினைச்சுக்கணா இவன் ஷா வீட்டுக்கு வரல போலக்குது,
வரல போல இது.
அவருக்கு அர்த்தம் போறதுக்கு வந்துக்கிறாங்க.
இந்த அவரைக்காய் மேல பேசின்னு போலான்னு பாக்குறானுங்க,
ஆமா
அவருக்கு அர்த்தம் போறதுக்கு வந்துக்கிறாங்க.
அவரை காத்துன்னு போறதுக்கு வந்துக்கிறானுங்க.
அதானே.
அப்படி அவன் நினைச்சு அவன் இன்னொரு பாட்டு எடுத்து விட்றானா.
எப்படி?
இது வெறக்கி விட்டு அவரைக்காரி விரலால தொடாதீங்கோ,
அவரைக்காய விரலால தொடாதீங்க.
இது விறக்கி விட்டு அவரைக்கடி விரலால தொடாதீங்கோ,
இறக்கி விட்ட அவரைக்காய விரலால தொடாதீங்க.
விரலால. இப்படி பண்ண ஒண்ணு என்ன எங்க அம்மாவுக்கும் என் பொண்டாட்டிக்கும் அள்ளி கிளம்பிட்டுக்குது.
ஆமா அதானே பின்ன.
அவனை நினைச்சுக்கினா, ஏன்னா அவன் ஷா வீட்டுக்கு வரல போல நினைச்சுக்கின்னு அவன் பாட்டு எடுத்தா விட்டா பாரு, என் பொண்டாட்டி ஒரே நாள் வீட்டுக்கு வந்துட்டான்.
அதானே. அதானே பின்ன.
இப்ப அம்மாவை பார்க்கணும், அம்மாவை விடு இங்க பா போ போ.
எங்க விட்ட?
தாங்கு கட்டிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருத்தி மயிலாட வந்தானா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலா. முத்தாட அரும்பெடுத்து முந்தினலா சரம் கொடுத்து முத்தாட கட்டி வருத்தி விரதெடுக்க வந்தாலாம். அரோகரா ஈசா சர்வேஸ்வரா உமா மகேஸ்வரா.
யாரு ஓக்குறா?
ஏண்டா கம்யூனிட்டி கண்ணனுக்கு பிறந்த பையா?
ஓ, யாரு ஓக்குறா?
ஏண்டா அரோகரா அரோகரா அப்படியே சொல்லி கொடுப்பாங்க உனக்கு.
அரோ எப்படி அம்மா சொல்லுவாங்க?
அரோகரா
அரோகரா.
எங்கடா கை வருது?
அங்கதான் உச்சி பிள்ளையார் குடிக்கிறாரு.
எங்க அது? உன் பாப்பா, உங்க அக்கா, உன் சித்தி, உங்க அம்மா, அவங்க கிட்ட போய் காட்டு.
முடிய 4 மணி பிச்சு போட்டு மலை மக்கிறேங்க கேடியா.
ஏன்னா அதானே இப்ப உங்ககிட்ட அதிகமா இருக்கு.
அதான் பிச்சு போட்டு போடுங்க.
ஈசா சர்வேஸ்வரா உமா மகேஸ்வரா
ஓஹோ,
காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே கடவுள் திருபாகரனே யாருக்கும் அருள் மங்களம் அம்பிகையால் நாயகனே யாருக்கும் அருள் மங்களம் அம்பிகையால் நாயகனே.
காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே,
காக்கும் திருபாகரனே நாயகனே, யார் குமார் மங்கள அம்பிகையா நாயகனே.
ஐயா நான் கேட்கும் வரம் அளித்திடாங்கங்காதரா. ஐயா கேட்கும் வரம் அளித்திடாங்கங்காதரா. மனக்கெட்டு துயர் பட்டு நொந்தேன் கதியான கரோகராம். தீர்க்காயுள் ஞான கல்வி நீ தராய்.
தீர்க்காயுனான கல்வி நீ தர.
தீர்க்காயுள் கல்வி ஞான நீ தராய். அருள் சிவ சிவா என்றோர் கருள் செல்வம் அளிக்கும் மனோகராம்.
காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே, கடவுள் குரு பகரனே. யார் குமார் மகனே அம்பிகையா நாயகனே. யார் குமார் மகனே அம்பிகையா நாயகனே.
ஐயமான மழை சூழங்கரம் பிடித்தவாம். ஐயமான மழை சூழங்கரம் பிடித்தவாம். அந்த மாதும கேவலம்மன் திருமாலுக்கு நீ கொடுத்தவாம். மாணிக்கத்தால் அரிபரியை விடுத்தவாம். பக்தி மகாலிங்க மார்கண்டேயன் மரணம் தன்னை தடுத்தவாம்.
காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே, காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே, கடவுள் குரு பகரனே. ஐயா யார் குமார் மகனே அம்பிகையா நாயகனே. யார் குமார் மகள அம்பிகையா நாயகனே.
ஐயா வேணு விஜயன் வில்லடியும் பட்டவாம். ஐயா வேணு விஜயன் வில்லடியும் பட்டவாம். குலவேடு வருஷி விண்டோர் வாழ தனவர் வாழ துட்டவாம். முப்பரவர் தனவர் வாழ துட்டவாம். சிலை தாண்டவனே பாண்டியனால் பிரம்பால் அடியும் பட்டவாம்.
யா காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே, யா காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே, கடவுள் குரு பகரனே. ஐயா யார் குமார் மங்கள அம்பிகையா நாயகனே. யார் குமார் மங்கள
யாரும் அரசாங்க அமைச்சர் ஒருவரும் கிடையாது. எங்க போயிட்டு அரசாங்க அமைச்சர் மந்திரி?
அம்மா
என்னடியாச்சு தாதி?
பாடி போடியா? ஏம்மா வணக்கம்மா.
வாங்க ஐயா, சிறந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்மா.
வீண் வார்த்தைகள் வேண்டாம்.
வேண்டாம் அம்மா.
வணக்கம் தனக்கழகு வரும் முன் உரைப்பது யாவருக்கு அழகு?
ஆமா. ஏம்மா நீ அப்படி இல்லையம்மா, அது நீ மாத்தி சொல்ற.
எப்படிப்பா?
வணக்க தனக்கழகு, வாந்தி எடுப்பது உனக்கு அழகு.
எனக்கு ஏண்டா அது அழகா போகுது?
டேய்
ஏய்,
ஆ
டேய் டேய், எவ்வளவு அழகான ஒரு பொண்ணு வந்துக்குதே,
இது எப்ப
ஆ
எதெல்லாம் உன்னால முடியல. ஏன்னா நான் தானே ஒரு ஆம்பளை, எனக்கு ஒரு சூடு தொடரல.
இத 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 கேட்டாங்களா? இத கேட்டாங்களா? கிளம்பு.
ஏன்னா நானும்
ஏடா எடுத்து விடா, எடுத்து விடா.
ஏ புள்ள கமர கட்டி என்னோட நடைய கட்டு.
அட இந்த பாட்டு படிக்காதடா, எனக்கு வெக்கம் ஆகுதாடா.
ஓ
அட புத்தி கேட்ட பொட்ட பையா, உனக்கு பொண்டாட்டி கேக்குதாடா.
ஆமா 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 ஆமா.
அட உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை.
ஐயா உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை.
கட்டு நீ லுங்கி கட்டு.
அட உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை.
ஐயா உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை.
இப்ப உடைய போகுது மண்டை. அப்படி வீண் வார்த்தைகள் போகட்டும். இது எப்பேற்பட்ட சபை?
அது உனக்கு எனக்கு சண்டை ஓடிமா முட்டா.
டேய்
இது எப்பேற்பட்ட சபைடா?
ஏம்மா இதுதான் மகாலட்சுமி சபை.
திருவாகிய மகாலட்சுமி கடாட்சியம் சபை.
ஆமா ஆமா
எப்பேற்பட்ட சபை? மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய இது என்ன ஊர்?
ஆமா. ஓ நான் வந்து சரி இரு, நீ போடு குழப்பத்தில் ஊர் மாறுது எனக்கு. ஆ உதயத்தூர்.
எந்நாட்டிற்கும் மேன்மை பொருந்திய நாடு நம் தாய் திருநாடு என்று சொல்லக்கூடிய இந்த தாய் திருநாட்டில் புண்ணிய சேத்திரம் என்று சொல்லக்கூடிய விழுப்புரம் மாவட்டம், கண்டாச்சிபுரம் வட்டம் தானே ஐயா?
ஆமா ஆமா. ஆ ஆ மாவட்டம் அட்டாச்சி மாவட்டம் தான்.
கண்டாச்சிபுரம் வட்டம் என்று சொல்லக்கூடிய ஒடியத்தூர் என்று சொல்லக்கூடிய இந்த புண்ணிய சேத்திரத்தில் இன்று இரவு எதற்காக அப்பா கூத்து?
ஆ ஆமா ஏமோ. ஏ ஓ எதற்கு கேட்குற? ஏம்மா அந்த அங்காளமாக்கு மசாலாக்களை விட்டு ஏம்மா இன்னைக்கு நமக்கு நாடகம்மா.
ஆமா, அப்படியா?
ஆமா.
எல்லாம் அல்ல சக்தி என்று சொல்லக்கூடிய சக்தி ஒருத்தி, சமயம் பலவேறு என்று சொல்லக்கூடிய 16 என்று சொல்வார்கள்.
ம். ஆ ஆ ஆமா ஆமா. ஆஹே ஏ
ஆதிசக்தி என்று சொல்லக்கூடிய அகிலாண்டங்கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஆமாம் மகா சிவராத்திரி முடிந்து மறுநாள் அங்காள அம்மனுக்கு என்ன திருவிழா வைத்தார்கள்?
ஆ அம்மனுக்கு. ஆஹா ஆமா ஆமா. ஆ ஆ ஓ சொல்லியம்மா.
மசான கொள்ளை என்று சொல்லக்கூடிய மசான கொள்ளையை வைத்து இன்னும் என்னுடைய ஊர் கீழ்பெண்ணாத்தூர் இன்னும் அம்மா தேர் திருவிழா வரவில்லை.
அப்பா ஆமாம்மா. ஆ ஆ ஆ
அப்படி இருந்த போதிலும் அந்த அம்மனுடைய பாதாரவிந்த கமலலுக்கும் இதோ நமக்காக தாம்பூலம் வழங்கிய இந்த ஊர் பொதுமக்களுடைய பாதாரவிந்த கமலருக்கும் கற்றோர் கருணை உற்றோர் நம்மளெல்லாம் பெற்றோர் அன்பு உள்ளம் படைத்த தாய் தந்தைமார்களுக்கும் கற்றறிந்த கண தர்வான்களுக்கும் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய நான்கு வண்ணத்தார் யார் யார்?
ஆ ஆ ஆ ஆ பெற்றோர் பெற்றோர் மார்களுக்கும் மலருக்கும். ஆமா. வண்ணத்தார். ஓஹோ
பிரம்ம சத்திரிய சூத்திரர் வைசியர் என்று சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட பாதாரவிந்த கமலருக்கும் உமக்கும் இந்த சின்னஞ்சிறியவள் ஒரு கோடி வணக்கம்.
ஆமாம். ஆ ஆ வணக்கம் வணக்கம் அம்மா.
இருந்தாலும் என்னுடைய விளக்கம் சரி தெரிவிக்கிறேன்.
ஏம்மா சொன்னால் மறுவிளக்கம். அன்று
நான் காலை சூரியனை போல் இவர் காலத்தூர் காலை வாழை சுந்தரவல்லி மாது வந்தே.
பருவமுள்ள
நல்ல வாண்டு உலாவிடும் பானுவை போலவே, அந்த வாண்டு உலாவிடும் பானுவை போலவே
வானுலாயிரு வானுலை போலவே
சுந்தரவல்லி மாது வந்தே வந்தேன் வாரே.
சுந்தரவல்லி மாது வந்தே நல்ல வானூலாயிர வானுலை போல சுந்தரவல்லி மாது வந்தே.
சுந்தரவல்லி மாது வந்தேன் வாடி வாழகி சுந்தரவல்லி மாது வாரேன்.
சுந்தரவல்லியா
வந்தால் செண்பகவல்லியால் வந்தேன் செண்பகவல்லி சிலையை போல, செண்பகவல்லி சிலையை போல, நல்ல வண்ண சிலையை போல, நல்ல அந்த பெருகிய சுந்தர ரூபி, அந்த பெருகிய சுந்தர ரூபி கண்ட உணர்வு மயங்கடித்தார். என்ன நாடு? கலிங்க தேசம் போ.
எம்மா சொல்லு.
யாரா மந்திரி?
எம்மா.
என்னுடைய பேர் என்ன தெரியுமா? செண்பகவல்லி என்று சொல்லக்கூடிய சுந்தரத்தாதி.
பாரா செண்பகவல்லி சொல்லக்கூடிய சுந்தரத்தாதி நீங்க தான்.
சுந்தரத்தாதி. ஆமாம். எனக்கோ ராணி அம்மா என்று சொல்லக்கூடிய ராணி அம்மா இருக்காங்க.
நானேம்மா.
ஆமா. யார் தெரியுமா?
யாரம்மா
கலிங்க தேசம் என்று சொல்லக்கூடிய கலிங்க தேசத்தை அதித்திரகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய, எப்படி என்றால் அவனிக்கடல் என்று சொல்லக்கூடிய அவனிக்கடல் 56 தேசத்தில் ஒரு தேசமாக விளங்கக்கூடிய கலிங்க தேசத்துக்கு அரசராக இருக்கக்கூடிய கலிங்க தேசத்து சக்கரவர்த்தி
சொல்லக்கூடிய சேது வரக்கூடிய. ஆமா அம்மா. சக்கரவர்த்தி
சுபாங்கு சக்கரவர்த்திக்கும் ரத்தினமாலை என்று சொல்லக்கூடிய ரத்தினமாலை அம்மைக்கும் ஒரே ஒரு புதல்வி, எப்பற்ற புதல்வி, ஏகத்தில் பிறந்த, ஆமாம், பொன்னுருகி.
ஆமா ஆமா. எப்படி எப்படி? ஆமா.
பொன்னுருகி.
ஓஹோ, பொன்னூரி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
ஆமாம் என்கின்ற சொர்ணமாலை அப்படி என்று சொல்லக்கூடிய பொன்னுருகி சொர்ணமாலை சுவாங்கனி என்று சொல்லக்கூடிய அம்மனுக்கும் மூன்று நாமதேயம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த அம்மனுக்கு தினந்தோறும் பணிவிடை செய்யக்கூடிய என்னுடைய பெயரோ செண்பகவல்லி என்று சொல்லக்கூடிய சுந்தர தாதி.
ஆ செண்பகவல்லி.
விளக்கம் புரிந்ததா?
ஆ புரிஞ்சது, நல்லா புரிஞ்சது.
இன்றைய தினமும் இன்றைய ராணியம்மா அழைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆமா.
சென்று ராணியம்மாவை பார்க்க வேண்டும்.
ஆ பார்க்க வேண்டாம்.
ஆமாம், சென்று வரட்டுமா?
ஆ சரி, நீ வாடி கோத்தா.
டாட்டா. பல்பு மூணு மேலே இருக்கும் கம்யூனிட்டி. ஓஹோ ராணியம்மா,
ஓஹோ சுந்திரா, வணக்கம்மா.
அம்மா எங்கள் ராணி வந்தனா பொன்னிரு பாத வந்தனா,
நட நடக்கட்டும். தாண்டி வந்தானோ உன்னிலே பாதம் வந்தானோ,
எங்கள் ராணி வந்தனா சுந்தர தாதி வந்தனா,
தாண்டி வந்தானோ உன்னிலே தாதி வந்தானோ.
உன்னிரு பாத வந்தனா. அம்மா உன்னுடைய பாதாரவிந்த கமலங்களுக்கு இந்த சுந்தர தாதி மல்லி முல்லை கொங்கு மந்தாரை விருவாச்சி புடுகு என்று சொல்லக்கூடிய பலவித மலர்கள் வைத்து பன்னீரால் பாதம் கழுவி பட்டால் அடி உடைத்து அநேக குடி வந்தனம் அம்மா.
சொல்லம்மா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மாடி ஏந்திரம்மா, நல்லா இரு. அம்மாடி ரொம்ப முல்லை கதகரத்தினமே
அம்மா
டகுரு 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 டகுரு.
கோடி எனது தாதி
எனது தாதி அம்மா
அம்மாடி என் திருவாடி பணிந்ததான் நான் சுகமா வாழ்வீ, நீ சுகமா வாழ்வீ. அம்மாடி என்றென்றும் நான் கையால இட்ட வேலை, காலால இட்ட வேலை கையால செய்யற சுந்தர.
அம்மா. ஆமாம், நீங்கள் காலால் இடும் வேலையை உங்களுடைய காலால் சொல்லக்கூடிய வேலையை கையால் செய்தேன்.
ஆமா நீ ஆமா அல்லவா?
ஆமா அம்மா.
அதனால என்றென்றும் என் உயிர் பிரியான தோழி அல்லவா, என்றென்றும் சுகமா வாழம்மா.
ஆமா அம்மா, உங்களுடைய ஆசீர்வாத சித்தம் இருந்தாலும் கருத்தாச்சே அம்மா.
ஆ அம்மாடி ஆ சொல்லம்மா. ஆ
இல்லறத்தில் இருந்த என்னை இல்லறத்தில் இல்லறத்தில் இல்லற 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 இல்லறத்தில் இருந்த என்னை
இல்லறத்தில் இருந்த என்னை அழைத்ததென்னமோ,
அம்மா, இல்லறத்திலே பணிபுரிந்திருக்கக்கூடிய என்னை இந்த பொட்டை கம்யூனிட்டியை விட்டு அழைத்த சமாச்சாரம் என்னம்மா?
ஆ ஆ ஆ ஆ
வரவள கட்டி பொட்டை பொட்டுன்னு சொல்றீங்க.
அம்மா, எனக்கோ தக்க பருவம் ஏற்பட்டு விட்டதனால் என் தந்தையவர் தாயவனும் இருவரும் கூடி எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக இருவரும் கூடி திருமணம் செய்யணும் என்பது அவங்களுக்குள்ளே ஒரு போட்டி.
ஆமாம் அம்மா, ஆமாம் ஆமாம். எப்படிம்மா? ஆமாம்.
என்னன்னு கேட்டா, என் தந்தையே அவனவர் என் தங்கச்சி மகளை தான் மகனை தான் கட்டணும்னு அவருக்கு,
ஆமா ஆமா.
ஆமாம்மா,
எங்க அம்மாவுக்கு சொந்த என் தம்பி இருக்கிறான், தாய் மாமனை தான் கல்யாணம் பண்ணி இவங்களுக்குள்ளே இருவருக்கு சண்டை.
ஆ
இருந்தாலும் இருவரும் வேண்டாம், இந்த 56 தேசத்துக்கும் நிருபை ஏதனாக்கா எனக்கு பிடித்த ஒரு அதாவது ஒரு மன்னவர் வருவார், இச்சா சுயவரை சொல்லக்கூடிய ஒரு கண்ணுக்கு ஏத்த கணவர் கிடைப்பாரு அப்படின்னு தேர்ந்தெடுத்துக்கலாம் சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னேன்.
ஆமாம்மா, சரியம்மா. ஆமாம், இச்சா சுயவரம் என்று சொல்லக்கூடிய ஆமாம் கணவரை. சரியம்மா.
நானு என்னுடைய பேச்சை கேட்டு என்னுடைய தந்தையவனும் தாயவனும் அதை நிருபை எழுதி விட்டாங்க.
ஆமாம். ஆமாம், சரியம்மா.
அதனால இருந்தாலும் எனக்கு இச்சா சுயவரம் என்பது என் கூட இருக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்மா.
நல்லதை கெட்டதை அறிந்தவள் நீதான், என்னுடைய பாதி துக்கமும் சந்தோஷத்தை அறிந்தவள் நீதான்.
ஆமாம் ஆமாம் அம்மா.
ஏய்
ஆமாம்மா.
அப்படி இருக்கக்கூடிய அதனால அந்த செய்தி உன்னை இடத்தில் சொல்ல வேண்டும் என்பதற்காக உன்னை வர சொன்னேன் அம்மா.
ஆமாம் அம்மா, இப்பொழுதோ உங்களுக்கு திருமணம் என்று அழைத்திருக்கிறீர்கள்.
அப்படியா? ஆ ஆமா ஆமா.
உங்களோடு எப்பொழுதும் இடைவிடாத இந்த சுந்தரத்தாதி உம்மோடு நான் இருந்து வருகிறேன் அம்மா.
ஆ அப்படி ஆகட்டும்.
உங்கள் சித்தம் என்
ஆ
ஏம்மா நானு
பாக்கியம் அம்மா.
என்னது?
நானு
ஏ ஏய்
நீ எதுக்கு போற?
ஏய், எங்களுடைய அரண்மனையில்
போடா.
ஆ ஆ ஆமா.
திருமணம் என்று சொல்லக்கூடிய என் தாய்க்கு திருமணம், அதுல அனைத்து பேர்களும் வருவார்கள்.
ஆ ஆ ஆ ஆ.
பந்தி என்று சொல்லக்கூடிய பந்தி மருமாறினா அதுல வந்து வாயை எடுத்து போட நீ வேணும் வா அப்படின்னா என்ன சொல்ல வர?
ஓ, எலும்புடி வேலை செய்யறதுக்கு நான் வேணுமா?
அப்படி இருக்க டேய், அப்படி இருக்க இந்த நிருபமாகப்பட்டது அஸ்தினாபுரத்துக்கு போய்விட்டது.
ஆ ஆ ஆ
அஸ்தினாபுரத்துக்கு குருவாக விளங்கக்கூடிய துர்ணாச்சாரர் அவருக்கு அந்த நிருபம் போயிருக்கு.
ஆ ஆ
அதனால் அன்னவரால் இந்த கதை தொடரும் அல்லவா?
ஆமா.
அதனால
சும்மா தருப்பா.
ஆமா.
நான் வேத மதையுணர்ந்த இதழ கருணர்ந்த அந்த வேத மாதனை நானும் இதழ கற்றுணர்ந்த வேதவி யாசர் வந்தேன் நான் வேதவி யாசர் வாரேன். வேதவி யாசர் வந்தேன் வேதவி யாசர் வாரேன். அந்த வித்தக முனிவர்கள் எப்போது போட்டேன்?
சிஷ்யா
ஐயா
ஐயா
சபாஷ், மங்களம் உண்டாகட்டும்.
வணக்கம் ஐயா.
டேய், மங்களம் உண்டாகட்டும்.
ஓ இங்க பாரியா கோவம் வந்துட்டு எனக்கு
மங்களம் உண்டு.
என்னடா என்னடா டேய், என்னடா ஏண்டா
ஒரே அடி அம்மா உன எந்த கையில வாத்துறேன்னா ஏன் அந்த கையில வந்து கொறச்சா போயிருதா?
டேய் டேய், எல்லாமே ஒண்ணுதான்டா, எல்லாம் ஒண்ணு.
ஓ வந்த உடனே நான் ஓ சூத்து கையில வணக்கப்பா.
டேய் டேய் டேய், அதுவும் இதுதான். இப்ப சாமி கும்பிடுறோம்னு வச்சுக்கோ, ரெண்டு கை தானே கும்பிடுறோம்.
எந்த கை நான் மட்டும் ஒன்று ரெண்டு கை எடுத்து வணக்கம் வச்சுல அதுனா சூத்து கறி வைக்கல எனக்கு ஆசீர்வாதம் பண்றேன்.
ஆமா. டேய் டேய், இரண்டு கைகளாலும் கும்பிடுறல சாமி, அப்ப இந்த கை தேவையா இல்லையா?
ஆ ஆமா எனக்கு இந்த கையில வாத்தாது நீ
டேய், இதுல அக்னி ரேகை ஓடுறா பையா.
அகினிக்கா ஓடுது ஐயா.
ஆமாண்டா,
பந்தத்துல இருந்து பீடி பார்த்து வைக்க வத்தி பிள்ளை பார்த்து வந்து மூணு பார்த்து வச்சுக்கிறேன்.
அது உனக்கு தெரியாதுடா, சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ ஆ ஆ
ஆமா. டேய், இப்ப நான் யாரு தெரியலையா?
தெரியல ஐயா. ஆ யானே தெரியல, சத்தியமா தெரியல.
தெரியல, தெரியலையா? தெரிவிக்கிறேன்.
ஆ
வியாச பகவான் இதோ வந்தேன். வேத வியாச வியாச பகவான் இதோ வாரேன். இப்போ தெரியலையா?
ஐயா.
டேய், ஓட்டினிலே வரித்த ஜன்னல் முளைத்ததுண்டு.
ஆஹா முளைத்த துண்டு மாமச்சான்.
என்னது?
முளைத்தது உண்டு.
ஆ முளைத்த துண்டு,
ஓட்டினிலே வரித்த ஜன்னல் முளைத்ததுண்டு, உதட்டினிலே பணம் பழம் பழுத்ததுண்டு, காட்டிலே சிங்கத்தை முயல் துரத்தியதுண்டு, கடலிலே மீன் முதலையை விழுங்கியதுண்டு, ஏட்டினிலே எழுதாமல் படித்ததுண்டு, எருதின் பாலை கறந்து குடித்ததுண்டு.
முளைத்த துண்டு, பழுத்த துண்டு, துருத்தியது உண்டு, விழுங்கியது உண்டு, படித்ததுண்டு, குடித்ததுண்டு.
நாட்டில் இதை இன்னதென்று அறிந்து சொன்னால் நமக்கு நாம் குருவென்று செப்பலாமே.
ஆ உண்மைதான் ஐயா.
இவைகளுக்கெல்லாம் பொருள் தெரியுமேயானால் நான் கூட வாத்தியார் தான்
ஆ
ஆமா, சொல்லலாம்.
அப்படின்னு சொல்லலாம்.
சத்தியமா.
ஆனா வாத்தியார் யாரு?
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 வாத்தியார் யாருன்னா அவரவர் தமக்கு முந்தைய ஆயுளும் பொருளும் பொன்னும் இவர்களின் வித்தை செல்வம் எழில் மரணமேழும் தபமுடை பிரம்மதேவன் தனது கை எழுதி முன்னம் அந்த சிவனுடைய அருளினாலே கற்பத்தில் நிச்சயித்தான்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த உலகத்துக்கே சிவபெருமான் தான் வாத்தியார்.
வாத்தியார்.
பாரா
வாத்தி யார் இல்ல, வாத்தி
வாத்தியார்.
ஆத்தி
வாத்தி.
சிவபெருமான் தான் வாத்தி.
ஆஹா.
ஆத்தி.